நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த தொகுதியில் நாம் பார்க்க போகிறது பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதியில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு யாருக்கு என்பதை பற்றிய காணொலி தான் நாம் பார்க்குறோம். இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் பொள்ளாச்சியில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஈஸ்வரன் சுவாமி அவர் நிற்கிறார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக திரு கார்த்திகேயன் அவர்கள் நிற்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக திரு வசந்தராஜன். இப்போ கூட அந்த வீடியோ இங்கே தாராபுரம் வந்திருந்தப்ப அண்ணாமலை சார் வந்து அவர் கையை பிடிச்சி மோடி சார் பக்கத்தில் நிற்க ஆட்டுவாங்க, அவர் தான் அவர். ஸோ வசந்தராஜ் நிற்கிறாங்க. ஸோ இந்த தொகுதிகளில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு யாருக்கு உள்ளது அப்படின்றத பற்றின காணொலி தான் இதில். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாரோட டேட்டா பர்த்தும் அந்த கிடைக்கல, யாரோட ஜாதகமும் கிடைக்கல, இவங்க யாரும் எனக்கு நேரடியாகவோ தெரிஞ்சவங்க மூலியமாகவோ எந்த பழக்கமும் கிடையாது. அதனால் இந்த மூன்று தொகுதியுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வேட்பாளர் அவங்கவுங்க ஃபார்ம் 27 தாக்கல் பண்ணாங்க. அதில் கிடைச்ச தகவலை மட்டும்தான் நான் வச்சு இதில் எடுத்திருக்கேன். ஸோ அதில் வரக்கூடிய இருக்கிறாங்க அப்படின்னா பொள்ளாச்சி ப்ரெடிக்ஷன்ஸ் கையெடு. பொள்ளாச்சி பொறுத்த வரைக்கும் pollachi election prediction 2024 இதில் யாரெல்லாம் நிற்கிறாங்கன்னு நான் பார்க்கும்போது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக திரு ஈஸ்வரசாமி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஏ கார்த்திகேயன், வசந்தராஜ் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக, நாம் தமிழர் கட்சியின் சார்பாக சுரேஷ். ஸோ இதில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புள்ள முக்கியமான மூன்று பேர் நான் எடுக்கும் பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஈஸ்வரசாமி, கார்த்திகேயன், வசந்தராஜன். ஸோ இதில் ரெண்டு பேருக்கு தான் நான் பார்த்தேன். இதில் ஏன்னா ப்ராக்டிக்கலாக தான் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ ஈஸ்வரசாமியோட ஜாதகம் பார்க்கும்போது கே ஈஸ்வரசாமி அவர் வந்து பார்த்தீங்கன்னா டிவிஎஸ் டீலர், மடத்துக்குளத்தில் வச்சாரு. அப்புறம் ஃபியூச்சரில் திண்டுக்கல்ல ஆரம்பித்து திண்டுக்கல்ல பெரிய ப்ராஃபிட் கொடுக்கவும் திண்டுக்கல், ஒட்டஞ்சத்திரம், கொடைக்கானல் அப்படின்னு சொல்லி திண்டுக்கல்ல ஃபுல்லாக அவர் தான் எடுத்து பண்ணுறாரு. ஹரிவர்ஷா ப்ளூ மெட்டல்ஸ்னு ஒரு கம்பெனி நடத்துறாரு. 2019 வந்து பார்த்தீங்கன்னா மடத்துக்குளம் மைவாடி ஊராட்சி ஒன்றிய குழு தலைவராக இருக்காரு. இவரோட ஜாதகம் 20/4/1976. இவருடைய ஜாதகம் பார்த்தீங்கன்னா இவருடைய ஜாதகம் 20/4/1976 செவ்வாய்க்கிழமை, பூரண நட்சத்திரம், தனுசு ராசியில் அவர் பிறந்திருக்கார். இவருடைய ஜாதக கட்டம் பார்ப்போம். இவருடைய ஜாதக கட்டம். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா மிதுன லக்னம், லக்னத்தில் செவ்வாய், 2ஆம் இடத்தில் சனி, 5ஆம் இடத்தில் ராகு, 7ல சந்திரன், 10ல சுக்கிரன் உச்சம், 11ஆம் இடத்துல சூரியன் உச்சம், 11ஆம் இடத்துல புதன், குரு, கேது. ஸோ லக்னத்திற்கு 10ஆம் இடத்தில் சுக்கிரன் உச்சம், லக்னத்துக்கு 11ல சூரியன் உச்சம். இந்த ஜாதகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா சந்திரன் லக்னத்திற்கு ஏழாம் இடத்துல இருக்கு. சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா குருவோட நட்சத்திரத்தில் இருக்கார். குரு பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேதுவோட நட்சத்திரத்தில் இருக்கார். ஸோ இது மாதிரி ஒரு அமைப்பு. இப்போ நடக்கிற தசா புத்தி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2024 இந்த எலெக்ஷன்ல அவர் ஜெயிக்கிறதுக்கான தசை சனி புத்தி நடக்குது. ஸோ குரு லக்னத்திற்கு 11ஆம் வீட்டில் இருக்காரு. ஸோ குரு வந்து ஜாதகத்துல இப்போ குரு தசை நடக்குது 2022ல இருந்து 38 வரைக்கும் நடக்கிற புத்தி வந்து பார்த்தீங்கன்னா குரு தசையில குரு புத்தி. குரு லாபஸ்தானத்துல இருக்காரு. குருவுக்கு வீடு கொடுத்த செவ்வாய் லக்னத்துல இருக்காரு. லக்னத்திற்கு குரு பகவான் திக்பலம். ஆனால் லக்னத்தில் நின்ற கிரகத்தினுடைய சாரத்தில் குரு பகவான் இருக்காரு. ஸோ குரு வந்து மேசராசி அஸ்வினி நட்சத்திரத்தில் இருக்காரு. குரு பகவான் வந்து செவ்வாயோட வீட்டுல இருக்காரு. அஸ்வினி வந்து கேதுவோட நட்சத்திரம், கேது பகவான் அங்கே இருக்காரு. ஸோ கேது பகவான் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர நட்சத்திரத்தில் நிற்கிறாரு. நட்சத்திராதிபதி கூடவே இருக்கிறாரு, பலம் பெற்ற கிரகம். ஸோ ஆப்போசிட்ல நிற்கிற திரு கார்த்திகேயன் ஜாதகம், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒய்ஃப் பேர் சாந்தி. அவங்க வந்து அண்ணா ஆனைமலை பஞ்சாயத்து யூனியன் சேர்மனா இருக்காங்க. ஸோ அவரோட ஜாதகத்தில் வந்து பார்க்கும்போது இரண்டு கிரகம் பலமாக தான் இருக்கு. பட் இது வந்து இந்த ஜாதகம் வந்து எம்எல்ஏகளில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இவர் செவ்வாய் தசை செவ்வாய் புத்தியில எம்பி நின்றுருந்தாருன்னா மேபி ஜெயிச்சிருந்திருக்கலாம். ஸோ இப்போ ரெண்டு பேர் ஜாதகத்தில் ஒப்பிட்டு பார்க்கும்பொழுது இதில் வெற்றி ஈஸியாக பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதி பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய வெற்றி வாய்ப்பு பொள்ளாச்சியில் வெற்றி வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி தொகுதியில் திரு ஈஸ்வரசாமி அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக உண்டு. ஸோ பொள்ளாச்சி நம்முடைய கணிப்புப்படி பொள்ளாச்சி தொகுதியில் ஈஸ்வரசாமி அவர்கள் ஓரளவுக்கு க்ளோஸ் எட்ஜ் தான் போகும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வெற்றி வராது. ஒரு 40,000 வாக்குகள் வித்தியாசம், 50,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா கார்த்திகேயன் ஜாதகம் கொஞ்சம் நல்லா இருக்கு. ஸோ அவர் ஒரு டஃப் ஃபைட்டு தான் கொடுப்பாரு. ஒரு 40,000 வாக்குகள் வித்தியாசத்தில் மட்டும்தான் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ நேயர்களே, இந்த காணொலி என்ன சொல்கிறது என்றால் பொள்ளாச்சி தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஈஸ்வரசாமி அவர்கள் ஒரு 40,000 70,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இதுதான் இந்த வீடியோவில் சொல்ல வரோம். ஸோ நேயர்களே, இந்த சேனலை புதுசாக யாராவது சப்ஸ்கிரைபர் பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த சேனலை புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, இந்த வீடியோவை இந்த சேனலில் முதல் முறையாக வீடியோ பார்க்குறவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி 2007 நீங்கள் யாராவது இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் திமுக அதிமுக போன்ற கட்சிகளில் நிற்கிறீங்க, உறுப்பினராக இருக்கீங்க, எதிர்காலத்தில் எம்எல்ஏ எம்பி கவுன்சிலர் இது மாதிரி எண்ணங்களோட இருக்கீங்க அப்படின்னா இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனலில் இந்த உலக கோப்பை முடிஞ்சதுக்கப்புறம் யாரெல்லாம் யாரோட ஜாதகம்லாம், அதாவது அரசியலுக்கு ஏற்ற ஜாதகம் உங்களுடைய ஜாதகமா அப்படின்ற மாதிரி ஒரு சீரீஸ் வரும். அதில் நிறைய உதாரண ஜாதகங்கள், கவுன்சிலர் ஜாதகம், கவுன்சிலர் ஜாதகம், கவுன்சிலர் ஜாதகம், எம்எல்ஏ ஜாதகம், மேயர் ஜாதகம், ஒன்றிய குழு தலைவர், ஒன்றிய குழு கவுன்சிலர், இந்த மாதிரி ஜாதகங்கள்லாம் நம்ம வந்து ஆராய்ச்சி பண்ண போகிறோம். எம்எல்ஏ, எம்பி இவங்க ஜாதகத்தெல்லாம் நம்ம ஆராய்ச்சி பண்ணும்போது அவங்களுடைய ஜாதகம் உங்கள் ஜாதகத்தை ஒப்பிட்டு சில ரூல்ஸ்லாம் நான் சொல்லுவேன், இப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்ட்டு. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது உங்களுக்கே ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஸோ அவங்க யாராவது இருந்தீங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி அரசியல்வாதிகள்லாம் எந்தெந்த கட்சியில் இருந்தால் அவங்களாம் என்னென்ன பரிகாரம் பண்ணால் பெரிய ஆளாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி ஒரு வித்தியாசமான முறையில் ஆராய்ச்சி பண்ணி வீடியோ போடுறேன், பாருங்கள், கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். அதே மாதிரி நிறைய பேர் வந்து விஜய் அவர்கள் 2026 தேர்தலில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவாரான்னு நிறைய பேர் கேட்டீங்க. அதை பற்றியும் இந்த 2020 இந்த ஆகஸ்ட்டுக்கு அப்புறம் வீடியோ போடுவேன். ஸோ அந்த வீடியோலாம் பார்க்கணும்னு வச்சிங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.